அஸ்ஸலாமு அலைக்கும். நம்முடைய கடந்த வீடியோவில் மனித குலத்தில் முதன்முறையாக ஷிர்கு, அதாவது அல்லாஹ்வுக்கு இணை வைத்தல், எப்படி உருவானது என்பதை பார்த்தோம். இந்த வழிகேட்டை தடுத்து மக்களை நேர்வழிப்படுத்த அல்லாஹ் தன் முதல் தூதராக நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்பினான். பல நூற்றாண்டுகளாக நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் மக்களை ஒரே இறைவனை வணங்கும்படி அழைத்தார்கள். ஆனால் அந்த சமூகத்தின் ஆணவம் கொண்ட தலைவர்களும் செல்வந்தர்களும் அவரை ஒரு சாதாரண மனிதராக கருதி அவருடைய செய்தியை நிராகரித்தார்கள். மேலும் அவரை பின்பற்றிய ஏழை எளிய மக்களை கேலி செய்து அவரை பொய்யர் என்று கூறினார்கள். அவர் தம் மக்களிடம் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லவிருந்த நிலையில் நாம் முதல் பாகத்தை நிறைவு செய்தோம். இப்போது அவர் அடுத்து என்ன சொன்னார் என்பதையும் அவருடைய வரலாற்றின் தொடர்ச்சியையும் இந்த பாகத்தில் காண்போம். இந்த வீடியோவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேண்டுகோள். இந்த வீடியோக்களை உருவாக்குறதுக்கு நாங்க நிறைய உழைப்பையும் ஆய்வுகளையும் செய்கிறோம். அதனால எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. மேலும் நீங்க எங்களுக்கு உதவ விரும்பினா எங்க சேனலோட மெம்பர்ஷிப்ல சேரலாம். தொடக்க மெம்பர்ஷிப் இருபது ரூபாயிலிருந்து தொடங்குகிறது. இந்த சேனலின் நோக்கம் எந்த விதமான பொழுதுபோக்கிற்காகவும் அல்ல. இந்த வீடியோக்கள் உங்கள் மார்க்கத்தை தெளிவாக புரிய வைக்கவே உருவாக்கப்படுகிறது. நீங்கள் எங்களை ஆதரிக்க விரும்பினால் எங்களது மெம்பர்ஷிப்பில் சேரலாம். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எங்களை ஆதரிப்பீர்கள் என நம்புகிறோம். அல்லாஹ் உங்களுடைய வலியும் பாரங்களையும் குறைத்து உங்களுடைய அனைத்து சிரமங்களிலும் உதவி செய்து உங்களுடைய ரிஸ்கில் பரக்கத் வழங்குவானாக. ஆமீன். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம் மக்களிடம், அல்லாஹ்வின் அருள் உங்களை தடுத்திருந்தால் என்ன செய்வீர்கள்? நான் சொல்வதை நீங்கள் பார்க்க வேண்டும். அல்லாஹ்வின் பக்கம் திரும்புங்கள் என்று கூறினார்கள். ஆயினும் அவருடைய மக்கள் தொடர்ந்து அவரோடு விவாதம் செய்தனர். ஒருமுறை அவர் தன் மக்களிடம் ஒரு முக்கியமான விஷயத்தை சொன்னார். என் மக்களே, நான் உங்களிடம் எந்த பிரதிபலனையும் கேட்கப் போவதில்லை. நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும் கல்விக்காக நான் உங்களிடமிருந்து பணம், செல்வம் எதையும் எதிர்பார்க்கவில்லை. இதிலிருந்து நாம் ஒரு முக்கியமான பாடத்தை கற்றுக்கொள்கிறோம். நமக்கு நன்மை செய்ய அழைக்கும் ஆன்மீகத் தலைவர்கள் யாருடைய கட்டுப்பாட்டிலும் இல்லாமல் இருந்தால் அவர்கள் அதிக செல்வாக்கு மிக்கவர்களாக இருப்பார்கள் என்ற அவர்களை பணம் கொடுப்பவர்கள் கட்டுப்படுத்துவார்கள். அதனால்தான் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தெளிவாக கூறினார்கள், நான் உங்களிடமிருந்து எந்த ஊதியமும் பெறவில்லை, ஒரு பைசா கூட கேட்கவில்லை. என்னுடைய கூலி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவிடம்தான் இருக்கிறது. இதனால் அவர் எதை சொல்ல வேண்டுமோ அதை பயமின்றி சொன்னார். சத்தியத்தை வெளிப்படுத்தினார். அவர் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவின் உதவியை பெற்றிருக்கிறார் என்பது அவருக்கு தெரியும். அப்போது அந்த சமூகத் தலைவர்கள் அவரிடம் ஒரு தனிப்பட்ட சந்திப்பை நடத்தி, நீங்கள் சொல்வதை ஏற்றுக்கொள்ள நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆனால் உம்மை பின்பற்றிய அனைவரும் ஏழைகள், அவர்களை வெளியேற்றி விடுங்கள், பிறகு நாங்கள் உம்மிடம் வருவோம் என்று நிபந்தனை விதித்தனர். இதே போன்ற நிபந்தனையை மக்காவின் குறைஷிகளும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் முன்வைத்தனர். இது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் காலத்திலிருந்தே நடந்தது என்பதை நாம் அறிகிறோம். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? அவர் கூறினார், நான் இறை விசுவாசம் கொண்டவர்களை ஒருபோதும் விரட்ட மாட்டேன். அவர்களை விரட்ட எனக்கு அதிகாரம் இல்லை. அல்லாஹ்வே அவர்களின் தகுதியையும் அவர்களுடைய உள்ளங்களையும் நன்கறிவான். அவர் தொடர்ந்து கூறினார், என் மக்களே, நான் அவர்களை விரட்டினால் அல்லாஹ்வின் கோபம் என் மீது இறங்கும்போது எனக்கு யார் உதவுவார்கள்? இறை விசுவாசிகளான அவர்களை நான் விரட்டினால் அல்லாஹ் சுப்ஹானஹு தாலாவுக்கு எதிராக எனக்கு யார் உதவி செய்வார்கள்? நாம் ஒருவருடைய உலக வாழ்க்கை நிலையைக் கொண்டு அவர்களை மதிப்பிடக்கூடாது. அவர்கள் உலக விஷயங்களில் தாழ்ந்தவர்களாக தோன்றினாலும் அவர்களுடைய உள்ளங்கள் நேர்மையானவை என்பதை நாம் அறிய மாட்டோம். சில நேரங்களில் மிகவும் ஏழ்மையானவர்கள் கூட மிகவும் பக்தி நிறைந்தவர்களாக இருப்பதை நாம் உணர்கிறோம். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம் மக்களிடம் மேலும் சொன்னார், நான் உங்களைப் போன்ற ஒரு மனிதன்தான். நான் ஒரு வானவர் என்று உங்களிடம் சொல்லவில்லை. மேலும் நான் பூமியின் கருவூலங்களுக்குச் சொந்தக்காரன் என்றும் சொல்லவில்லை. என்னை பின்பற்றுவதால் நீங்கள் செல்வந்தர்களாகி விடுவீர்கள் என்றும் நான் சொல்லவில்லை. பலர் நினைப்பது போல ஒரு நல்ல முஸ்லிமாக இருந்தால் செல்வந்தராக ஆகிவிடுவோம் என்று அல்லாஹ் நமக்கு வாக்களிக்கவில்லை. ஆனால் ஒரு நல்ல முஸ்லிமாக இருந்தால் நாம் உள்ளத்தின் அமைதியை பெறுவோம். ஐம்பது ரூபாய் வைத்திருக்கும் ஒரு நல்ல முஸ்லிம் ஐந்து கோடி வைத்திருக்கும் பாவமான மனிதனை விட பல மடங்கு சிறந்தவன். மேலும் அவனுடைய தூக்கம் இனிமையாகவும் அமைதியாகவும் இருக்கும். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொடர்ந்து கூறினார்கள், நான் மறைவானவற்றை அறிய மாட்டேன். மேலும் உங்கள் கண்கள் தாழ்வாக பார்க்கும் அந்த ஏழை எளியவர்களை நான் ஒருபோதும் விரட்ட மாட்டேன். இந்த வரலாற்றை அல்லாஹ் குரானில் பலமுறை மீண்டும் மீண்டும் கூறுகிறான். இதன் மூலம் இறை தூதர்கள் ஏழை எளியவர்களை விரட்டக்கூடாது என்று அல்லாஹ் உத்தரவிட்டதை நாம் உணர்கிறோம். மேலும் அந்த மக்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பைத்தியக்காரன் என்று அழைத்தனர். அவர்கள் அவரை திட்டினர், கேலி செய்தனர், துன்புறுத்தினர். ஆயினும் அவர் தொடர்ந்து, யா அல்லாஹ், என் மக்களுக்கு நேர்வழி காட்டுவாயாக என்று பிரார்த்தனை செய்தார். பல வருடங்களுக்குப் பிறகு அவர்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம், ஓ நூஹ், நீ எங்களுடன் விவாதம் செய்து விட்டாய், நீண்ட விவாதங்களை நீட்டித்து விட்டாய். நீ எங்களுக்கு ஒரு தண்டனை வரும் என்று சொல்கிறாய். நீ உண்மையானவனாக இருந்தால் அந்த தண்டனையை கொண்டு வா என்று கூறினார்கள். அப்போது தொள்ளாயிரத்து ஐம்பது வருடங்களாக பொறுமையாக இருந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறுதியாக தன் கைகளை உயர்த்தி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தார். அல்லாஹ் கூறுகிறான், அவர் நம்மிடம் அழைப்பு விடுத்தார். நம் அடியாருக்கு நாம் உடனடியாக பதிலளித்தோம். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடம், இறைவா, நான் இரவிலும் பகலிலும் என் மக்களை அழைத்தேன். நான் அவர்களை அழைத்த போதெல்லாம் அவர்கள் இன்னும் விலகிச் சென்றார்கள். நான் அவர்களை உன் மன்னிப்பின் பக்கம் அழைத்த போதெல்லாம் அவர்கள் தங்கள் விரல்களை தங்கள் காதுகளில் வைத்துக் கொண்டார்கள். மேலும் தங்கள் உடைகளால் தங்களை மூடிக்கொண்டார்கள். பிறகு நான் அவர்களை பகிரங்கமாகவும் தனித்தனியாகவும் ரகசியமாகவும் அழைத்தேன். நான் அவர்களிடம், உங்களுடைய இறைவனிடம் பாவ மன்னிப்பு தேடுங்கள், நிச்சயமாக அவர் மிகவும் மன்னிப்பவர் என்று சொன்னேன். நீங்கள் பாவ மன்னிப்பு தேடினால் அவர் உங்களுக்கு நன்மையான மழையை அனுப்புவார், உங்கள் செல்வத்தை அதிகமாக்குவார், உங்கள் சந்ததிகளை நல்லவர்களாக்குவார், மேலும் உங்களுக்கு தோட்டங்களையும் ஆறுகளையும் வழங்குவார் என்று சொன்னார். ஆயினும் அவர்கள் செவி கொடுக்கவில்லை. இறுதியில் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தார், இறைவா, நீ இவர்களில் ஒருவரையும் பூமியில் விட்டு வைக்காதே. நீ அவர்களை விட்டு வைத்தால் அவர்கள் உன் அடியார்களை வழி தவறிச் செல்லச் செய்வார்கள். மேலும் அவர்கள் தீய சந்ததிகளை மட்டுமே உருவாக்குவார்கள்.
அவர் இந்த பிரார்த்தனையை செய்த போது அல்லாஹ் அவருக்கு உடனடியாக வெளிப்படுத்தினான், நூஹ், இப்போது உன் சமூகத்தின் இதயங்களை நாம் மூடிவிட்டோம். இனி யாரும் உன் செய்தியை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அப்போது அல்லாஹ் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம், நாம் உனக்கு ஒரு கப்பல் செய்யச் சொல்கிறோம். நீ ஒரு தச்சன் அல்ல, ஆனால் நீ அந்த கப்பலை கட்டுவதற்கு நாம் உனக்கு கற்றுக் கொடுப்போம் என்று கூறினான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த கப்பலை கட்டும்போது அவருடைய மக்கள் அவரை பார்த்து நகைத்தனர். அவர்கள், ஏன் ஒரு கப்பலை மலையின் உச்சியில் கட்டுகிறாய்? இது எப்படி பயன்படும் என்று கேலி செய்தனர். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இன்று நீங்கள் எங்களை பார்த்துச் சிரிக்கிறீர்கள், ஒரு நாள் நாங்கள் உங்களை பார்த்துச் சிரிப்போம் என்று கூறினார். அந்த கப்பலை கட்டி முடிக்க நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நூறு வருடங்களானது என்று சில அறிவிப்புகளில் குறிப்பிடப்படுகிறது. கப்பல் கட்டப்பட்டு முடிந்ததும் அல்லாஹ் அவருக்கு ஒரு அடையாளத்தை வெளிப்படுத்தினான். பூமியிலிருந்து நீர் பெருக்கெடுத்து வரும்போது அல்லாஹ் கூறியபடி ஒவ்வொரு விலங்கிலும் இரண்டு ஜோடிகளை ஏற்றிக்கொண்டார். மேலும் தன்னுடைய குடும்பத்தில் இறை நம்பிக்கை கொண்டவர்களையும் கப்பலில் ஏற்றிக்கொண்டார். ஆனால் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மகன் அவரை பின்பற்றவில்லை. கப்பல் புறப்பட்ட போது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் மகனை அழைத்து, என் அருமை மகனே, எங்களுடன் கப்பலில் ஏறு, இறைமறுப்பாளர்களுடன் இருக்காதே என்று சொன்னார். அதற்கு அவருடைய மகன், நான் ஒரு மலை மீது ஏறிக்கொள்வேன், அது என்னை காப்பாற்றும் என்று கூறினான். அந்த விவாதத்தின் நடுவில் ஒரு பெரிய அலை வந்து அவனை மூழ்கடித்தது. அப்போது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மகன் அவரது குடும்பத்தைச் சேர்ந்தவன் அல்ல என்று அல்லாஹ் விளக்கினான். இதிலிருந்து ஈமான் என்ற பிணைப்பு இரத்த பந்தத்தை விட வலிமையானது என்பதை நாம் அறிகிறோம். அல்லாஹ் வானத்தின் கதவுகளை திறந்து நீரை கொட்டச் செய்தான். அதே நேரத்தில் பூமியிலிருந்து நீர் பெருக்கெடுத்து வந்தது. விண்ணிலிருந்தும் மண்ணிலிருந்தும் நீர் ஒன்று சேர்ந்தது. அல்லாஹ் அந்த கப்பலை வழிகாட்டினான். அது மலை போன்ற அலைகளின் நடுவே மிதந்து சென்று இறுதியில் ஜூதி மலை மீது நின்றது. இறைவன் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு பரிசை வழங்கினான். கப்பலில் இருந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களைத் தவிர மற்ற யாருக்கும் சந்ததி பிறக்கவில்லை. ஆகவே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறகு மனித குலம் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சந்ததியிலிருந்து வந்திருக்கிறது. அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த வரலாறு நமக்கு நிறைய பாடங்களை கற்றுத் தருகிறது. நம் வாழ்க்கையில் நாம் அல்லாஹ்வின் தூதுக்கும் அவனுடைய நினைவூட்டலுக்கும் செவிசாய்க்க வேண்டும். அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஒரு ஆழமான புரிதலை வழங்கி நம்மை அவனுடைய நேர் வழியில் நிலைநிறுத்துவானாக. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு நல்ல வீடியோவில் மீண்டும் சந்திப்போம்.